என்ன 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 யாருக்கிட்ட? ஏய் பொம்பளைடி, ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை தெரியுமா? யாருக்கிட்ட?
தெரியும் தெரியும்.
ஏய் என்ன மறைக்கிற, என்ன பாக்குற?
ஏ பெண்களே,
ஆடாங்க.
ஏய்
அதை விடுங்க.
ஏய் வாய் மூடுறா, போதும்
என்ன போன ஜோடியா
வாய மூணு டாபா.
போடுவோம் அப்படியே.
என்ன?
ஏய் யாருக்கிட்ட யாருக்கிட்ட என்ன மறைக்கிற, என்ன பாக்குற?
ஏய், நாங்க தான் பேசுவோம், நீ பேச கூடாது. நாங்க தான் பேசுவோம்.
எங்க கிட்ட இந்த மாதிரி வேலை வச்சுக்காத,
சொல்லு சொல்லு.
ஆ
எங்க கிட்ட இந்த மாதிரி வேலை வச்சுக்காத. ஏய் என்ன என்ன வச்சுக்கிற?
ஓ என்ன என்ன? ஐயோ,
ஏய் போட்டு வண்டி போட்டுருவ தெரியுமா? ரெண்டு கண்ணு எடுத்துட்டு ரெண்டு தென்னங்கன்னு வைப்பேன் நானு. ரெண்டு விரல மூக்குல விட்ட கொடா மேல தூக்கி போட்டுருவேன். அப்படியே சந்த எடுத்துருவேன் தெரியுமா?
தொட வேற தூக்கி போட்டுருவோம்.
ஏய் மூஞ்ச கை வச்ச சேர்வா புடிங்கன்னு ஊத்தும்.
இந்த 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 ஆத்துக்கு தொண்டிய
இது என்ன இது?
சுண்ட வரல,
தொண்டிய.
இது என்ன இது?
சுண்ட வரல.
சுண்டு வருது.
ஆ
இத மூக்குல விட்ட விட்டு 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 ஆடுவாடி விட்டு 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 அனுப்பேன். யாருக்கிட்ட? உங்க ஐயால ஏத்துருவேன் அப்படியே. எக்கட வச்சுக்காத.
ஆ
ஏய்
ஏய்
ஒரே ஒரு சந்தேகம், ஒரே
நீ நீ பேச, நீ
இருடா இருடா,
ஒரு சந்தேகம்,
பேச.
நாங்க தான் பேசுவோம், நாங்க தான் பேசுவோம், நீ பேசாத.
ஏய்
ஒரே ஒரு சந்தேகம்.
என்ன
ரெண்டு கண்ணு ஏத்து ரெண்டு தென்னங்கண்ணு வச்சிருந்தியா? நீ ஏன் தென்னங்காயில முளைப்பந்தா பண்ணிட்டு தாங்கிற?
அது பாரு
வாடி நில்றடி பேச. ஏய் பேசுறி பேசு.
நீ ஏன் தென்னங்காயில முளை பந்தா மெட்டாந்ததுன்னு பார்த்தா வந்துட்டு இருக்குது அம்மா, நடு நடு நடுன்னு.
ஏய் விட்டு ஆட்டுருவேன் ஆட்டி விட்டு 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 எடுப்பேன் தெரியுமா?
ஏம்மா, இதனால நாங்க புடிச்சா விட்டு இருந்தோம். இன்னைக்கு தான் நான் கூட விட்டு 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 எடுக்கணும் பாருங்க.
ஏய் இங்க வச்சிக்காத, வேற எங்கனா.
ஓ இதாடா வெள்ளை பூசல் விட்டு போச்சு எனக்கு.
போச்சா?
ஏய், யார் நீங்கள்? எதற்காக இந்த இடத்துக்கு வந்துக்கிறீங்க? யாரு நீங்க ரெண்டு பேரா?
ஏய் இரு.
ஐயா
ஏய் நீ பேசு, நீ பேசு.
நீ பேசுற இப்போ.
ஏ பெண்களே,
ஏய்
பெண்களே
இப்ப அவனை நான் பேச சொல்லுவேன், சத்தியமா அவன் பேச உங்க ரெண்டு பேரும் புரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, கர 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 செத்துடுறேன்.
யார் நீங்கள்?
சரி.
ஆமாடா, பாப்பா நீயே கேள்றா, நீயே கேள்றா.
ஏய் ஐயோ வேணாம்பா, இங்கே இருப்பா, இங்கே இரு. கேளு.
ஏய் யார் நீங்கள்?
ஏய்
நாங்கள் யார் தெரியுமா?
யாரு?
நான் தான் பெண்கள்,
நாங்களாம் பெண்கள்.
அப்ப நாங்களே ஆண்களா?
ஆண்கள் நீங்க.
ஏய்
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 கடா மாடு, அவதான் வந்து நாங்க தான் பெண்கள்.
ஏய்
நீ நாங்க நீலாம் ஒருத்த எவனா கத்து கொடுத்தாங்க?
நாங்க யார் தெரியுமா?
யாரு?
தேவ நாட்டிய தேவசபைய நாட்டியம் ஆடக்கூடிய மாதர்கள்.
அடே அடே அடே
ரம்பா ஊர்வசி
ஆஹா,
அடே.
மேனகா திலோத்தமை, நாங்கள் நால்வரும்.
அடேடே, நான் தேடிய மருந்து என் காலிலே சிக்கி விட்டதடா.
நாட்டியம் ஆடுவோம். மர்ந்தா மர்ந்தா ஐயோ
தேவலோகத்தில் ஆடக்கூடிய ரம்பா, மேனகா, ஊர்வசி என்பவர் நீங்கள் இருவரும் தானா?
அந்த அளவு
ஆமா,
அப்படி என்றால்
வாங்கலாம் கூட நீ வாங்கி கொடுத்துருவா நீ
நீங்க யாரு? நீங்க யாரு? பேசுறது நீ யாரு?
சப்த சாகரத்திலே ஆளக்கூடிய என் அண்ணன் சுந்திரன், அவனுடைய ஒரே ஒரு தம்பி, ஒப்பற்ற தம்பி உப சுந்திரன்.
சுந்தரி சரி.
ஆமா, இங்க எதுக்கு வந்தீங்க?
இங்க வந்த, இங்க வந்த.
ஏடா பண்ணுகிற?
உன்னுடைய கணவன் எங்கிருக்கின்றான்? அந்த வேடி பையன், அந்த கேடி பையன்.
என்னடா பேசுகிற? ஏய், எங்க மன்னர் மன்னர் மன்னர்.
அவனை தான் நான் தேடி வந்தேன். மன்னர் எங்கே இருக்கின்றான்? அவன் சொல்ல
சொல்ல முடியாது,
சொல்ல முடியாது.
முடியாது.
சொல்ல முடியாது.
சரி, அவனை விட்டு விடுகின்றேன்.
முடிய
தேவலோகத்தில் ஆடக்கூடிய நீங்கள் நடிகத்தை இப்போது என் முன்னே நடிக்க வேண்டும்.
ஆட முடியாது.
அட பாவி, உன்னை போன்ற அரசனத்தில் எங்களை ஆட முடியாது.
தேவநாட்டுல ஆடுவோம். இங்கெல்லாம் இந்த காலால நாங்க ஆட மாட்டோம்.
தேவலோகத்தில் தான் ஆடுவோம்.
முடியாது என்ற வார்த்தை என் அகராதியிலே கிடையாது. முடியுமா முடியாதடி?
ஏ, என்னடா பண்ணுவ?
முடியாது, முடியாது.
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? அடிப்பியா? அடிச்சு பாரு, அடிச்சு பாரு, அடிச்சு பாரு, அடிச்சு பாரு.
வாட்டி உந்தனை வாட்டி வதக்கிடுவேன்.
அட பாவி, விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், பார்த்து விலை பேசலாம்.
பாவி, நல்லா இருக்குடா. ஐயோ,
ஆமாடா. விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். அழகென்ற பொருள் வாங்க மலர் மூடலாம், அழகென்ற பொருள் வாங்க மலர் மூடலாம். மனம் வாழ்க யார் கூறுவார், யார் கூறுவார்? ஆண்டவனை தேடி வா, வா.
ஆடாமல் நாடி, பாடாமல் நாடி, ஆண்டவனை
உயிரே உன் விரல் கொடுத்து இசை கேட்கிறேன். உயிரே உன் விரல் கொடுத்து இசை கேட்கிறேன்.
ஐயா, நாங்க மட்டும் வரலைங்க.
அதோ பாருங்க, அழகான பெண்கள் வராங்க பாருங்க.
அதோ பாரு, கும்பலா வராங்க பெண்கள்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க.
அதோ பாருங்க, அதோ பாருங்க, வராங்க பாருங்க.